டேய் யார்டா இது பக்கத்துல? டேய் கந்தசாமி, உனக்கு நான் என்னத்த சொல்லி வச்சிருக்கேன் தெரியுமா? வர்றவங்கள கரெக்ட் கரெக்டா உட்கார வைடா. நேரம் கட்ட நேரத்துல வந்துட்டு என்னை உயிரை எடுக்கிறியாடா? டேய் நானே தலை எனக்கு பயங்கரம் கின்னு சுத்துதுடா. டேய் நான் கோட்டெல்லாம் போடலடா, சும்மா தலை சுத்துதுடா. ஏன்டா கோட்டர் போட்டே கோட்டர் போட்டேன்னு கேக்குறேன். டேய் இங்க பாருடா, மாத்திரை பாருடா, இங்க பாருங்க எத்தனை மாத்திரை வாங்கி தின்னுட்டு இருக்கிறேன். போடாங்குது கோட்டர் போட்டே கோட்டர் போட்டேன்னு கேட்டுக்கிட்டு. உனக்கு ஒண்ணு சொல்லிட்டா அதுவே புடிச்சிருவீடா. தலை சுத்துச்சுன்னா கோட்டர் போட்டதே சுத்துமா? ஏன்டா டேய் கோட்டர் போட்டு தானே போட சொல்லிட்டு கூட்டிட்டு நான் வந்துட்டு நான் வேண்டான்ட்டு. நீ என்ன வேற போட சொல்ற கோட்டரு போடா. நானே ஆனது யாரும் இல்லாம கோட்டர் போடுற அளவுக்குலாம் இல்லைடா. கோட்டர் போட்டுனா அந்த போன் கூட்டி ரெடி பாக்குறாருடா. உனக்கு புரியுதா? அறுத்து இருக்குதா இல்லையாடா? ஏன்டா அப்படி பேசுற? சரி பேசாம இரு. நாளைக்கெல்லாம் வரலட்சுமி பூஜை, அதுக்காக கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க வீடெல்லாம். க்ளீன் பண்ணி வீட்டுக்குள்ள பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணலாம். அதை விட்டு போட்டு குவாட்டர் போட்டேன் கீட்டர் போட்டேன்னுக்கிட்டு. அது இந்த தம்பி யார் இந்த பக்கத்துல இருக்கிறது கண்ணுங்க வேறும் உனக்கு வந்துருக்குறான். அடே நீ வெத்தலா போட்டு புடிச்சு புடிச்சுன்னு துப்பாது படி. பாப்பா பார்த்து வெத்தலை போட்டு டிச்சுக்கு டிச்சுக்கு துப்பு துப்புக்கிட்டு என்ன வேலை இப்படி பண்ணிக்கிட்டு நாரத்தனம் பிடிச்சது. டேய் நல்லா சுத்தமான இருக்கிறவங்கள பார்த்து கூட்டியாடா, என்னால முடியலடா. அது செண்டு வாங்கி அடிக்கிறதுக்கு எனக்கு காசு பத்த மாட்டேங்குதுடா. அந்த அந்த ஸ்மெல்லெல்லாம் வருதுல, இப்படி இப்படி அடிச்சுக்கிறவங்க அப்பப்ப முடியாம. இந்த இந்த பொண்ணு யாருடா? இந்த பொண்ணு கருப்பாயா? என்ன ஒரு பேர் டீசெண்டா வைக்க மாட்டாங்களா உங்க ஊர்ல எல்லாம்? கருப்பாயி, குப்பம்மா, ராமாத்தா. ஆ இதானே இப்படி ஒரு பேர் வித்தியாச வித்தியாசமா இருக்கு. இப்ப ஜில் ஜில்காங்கிறா, ஒருத்தி ஜுக்கா ஜுக்காங்கிறா. ஆ ஐயோ ஐயோ எங்கிருந்து வருதோ என்னமே எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ என்னால முடியலடா. டேய் எனக்கு குவாட்டரும் வேண்டாம் கூட்டரும் வேண்டாம்டா, நீ போடா சித்தா, கூட்டிட்டு போடா. இந்த பையனுக்கு மட்டும் பார்க்காத. என்ன தம்பி உனக்கு என்ன என்ன தம்பி ப்ராப்ளம்? ஆ ஆட பாவத்து, கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? எத்தனை வயசுடா ஆகுது? ஆ ஆ சரி அப்புறம் என்ன சொல்லு. ஏங்க ஆட படுவாவி, இருபத்தி ரெண்டு வயசுலேயே ஆகுதுங்கிற, நீ படிக்கவும் இல்லை. ஆ ஒரு ஒரு வேலை வெட்டியில போய் உட்காந்து அது நல்லா அதுலையாவது கொஞ்சம் சம்பாரிச்சு நிறையா ஒரு வருமானம் வர மாதிரி இருந்து கூட ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருவேன். அது நீ குருட்டு வாக்கு ஒண்ணுமே இல்லாம படிப்பும் இல்லை, ஒரு இடத்துல போய் வேலை சேர்ந்து வேலையும் செஞ்சு அந்த அங்கே நிரந்தரமா அந்த இடத்துல இருக்குல்ல, உனக்கு பொண்ணு எப்படியா கொடுப்பாங்க? எங்க சேனல்ல சொன்னாங்களா? யாரு சொன்னாங்க சேனல்ல? எங்க சேனல்ல அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சொன்னேனா? டே அப்ப லைவ்ல சொல்லிட்டுனா பொண்ணு பார்த்து கொடுக்குறோம்ட்டு. ஆடப்பா அதை புடிச்சுக்கிட்டேடா இப்படி. நீங்க ஒரு செட்டில் ஆகுறா, செட்டில்மெண்ட் ஆகுறா, கல்யாணம் கண்டிப்பா பண்ணி வைக்கிறேன்டா. தட்டுனா ரத்தம் பறக்கிற மாதிரி வரணுமா? வெள்ளை வெள்ளையன்னு இருக்கணுமா? ஆ நீ இருக்கிற இருப்புக்கு நீ எப்படி கேட்கற? நீ கொஞ்ச நாள் மனசாட்சி வேண்டாமாடா? டே கந்தசாமி கம்ம இருடா. நீ பா பின்னா நோண்டுறது எனக்கு தெரியுதுடா. டேய் தம்பி ஒழுக்கமா ஓடி போயிரு. எனக்கு நீ ரெண்டு மூணு நாள் கழிச்சு வா. நான் இப்போ செவ டென்ஷன்ல இருக்கிறேன், நீ பேசாத, ஓடி போயிரு. கந்தசாமி கூட்டிட்டு போடா. அடி நீ குந்திரி. கந்தசாமி வந்தா இவன் வந்தான் ஏப்பா பாரு போ. பேய் வாட்டர் வந்து போட்டு கல்யாணம் வந்து இப்போ கல்யாணம் மூச்சிட்டு வந்து ஒருத்தன் அன்னைக்கு ரெண்டு பேர் ரெண்டு பொண்டாட்டி வந்து அவன் பிரிச்சு விடு பிரிச்சு விடு வந்தியா. இப்போ புதுசா வந்து கல்யாணம் பண்ணு உட்காந்துக்கிட்டே ஒருத்தன். நீ ஒரு வேலையில குந்தடா முதல்ல, ஏதோ ஒரு வேலையில உட்காந்துக்கோ, சரி ஆகும். மாசம் இப்போ முப்பது ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் சம்பளம் வர மாதிரி பாரு. சம்பளம் இல்லைன்னா உனக்குலாம் பொண்ணு கிடைக்காது. ஆ சம்பளம் டேய் நீ அஞ்சு ரூபா சம்பாதிச்சாலும் நீ சொந்த காலில் நின்று சம்பாதிடா. நீ உட்காந்துக்கிட்டு அவனையும் இவனையும் பொ பொறந்து பேசிக்கிட்டு வெத்தலாம் போட்டு துப்பிக்கிட்டு இருக்காத, கப்படிக்குது. பா அடே கண்ணா மணியா சுப்பனா உன் பேர் என்னன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்கிறா. இந்த கந்தசாமி ஒருத்தன் ஞாபகத்துக்கு வர்றான். என்ன டேய் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ ஒரு நாலு நாள் டைம் கொடு எனக்கு. ஆ உன்னோட ஏஜுக்கு உன்னோட தகுந்த மாதிரி எங்காவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். கல்யாணத்து டைம் வந்துருச்சு, இருபத்தி ரெண்டு ஓகே தான், அது கவர்மெண்ட் கொடுத்துருக்குது ஓகே தான். ஆனால் அதுக்கு உனக்கு ஒன்று உனக்கு வந்து அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு திறமை வேணுமில்ல. அட ப கம்மநாட்டி வீடு வாடகைக்கு பிடிச்சி கட்டில் வாங்கி போடுறது பெரிய விஷயம் கிடையாது. சாப்பாடு நம்ம நீங்கள் நல்ல முறையாக போகணும் வரணும், நாளைக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கு செலவு பண்ணுறாலும் நீ திறமை வேணும். இதெல்லாம் இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? ஆ என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? கோமாளி நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ? பிச்சு கூட பிச்சாமா நீ லைவ்ல கல்யாணம் பற்றி சொல்லவே மாட்டேன். சொன்ன தப்பா போச்சுங்க. ஏ பொண்ணு கொடு, பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து போயிட்டு இங்கே ஏ ஏகப்பட்டது கீழே டைம் கிடக்குற வெயிட்டிங்கில் கிடக்குதுடா. உனக்கு எப்படா நான் பொண்ணு பார்க்க முடியும்? அதெல்லாம் முடிச்சுட்டு தானே உனக்கு வந்து பார்க்க முடியும். ஐயோ வேண்டாடா ஓடி பாரு. டே கந்தசாமி கூட்டிட்டு போடா சித்தா, என்னால் முடியலடா, நெஞ்சு வலிக்கிற, நிஜமா நெஞ்சு நெஞ்சு வலிக்கிற, வேண்டாடா கிளம்புடா. டே நீ எங்கம்மா எழுப்பார ముందు నువ్వు ఎందుకు నువ్వు ఇక్కడ కూర్చున్నావు? బుద్ధి కన్నా నువ్వు చెప్తే ఒకసారి చెప్తే వినాలి నువ్వు, వినకుండా ఇలా చేసావంటే మర్యాద ఉండదు. ఇంకా వెళ్ళిపో ముందు నువ్వు. పెద్ద ఏదో పుడింగిలా వచ్చి మాట్లాడుతున్నావు, ఏమనుకుంటున్నావు నువ్వు? నీకైనా పెళ్లి పెళ్లికి చూపులు ఇప్పుడు అయిపోయిందా? ఇరవై రెండు సంవత్సరాలు అయింది నీకు, పెళ్లి కావాలంటే పెళ్లి బుద్ధ నిలిపోను ముందు.